வணக்கம், இது தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நான் பார்க்க இருப்பது என்னன்னா, Driving License வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுவது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேஜோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக அந்த பேஜை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணது என்ன பண்ணுங்க அப்படின்னா, இங்கே ஓட்டுநர் பழகுனர் உரிமம் மனு முன்பதிவு இருக்கா? ஸோ இது என்ன பண்ணுங்கள், இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். லிங்கை கிளிக் பண்ணதும் ஃபஸ்ட்டு வந்து லேர்னர் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா லேர்னர் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் சொல்லி இருக்குது. ஸோ இதை என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த ஃபார்ம் ஓப்பன் ஆனதும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நேம் இங்கே அடிங்க. நேம் அடிச்சுட்டு உங்களுடைய செக்ஸ் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து சன் ஆஃப் அப்படின்னா சன் ஆஃப் போடுங்க. இல்லை ஃபீமேலாக இருந்தால் டாட்டர் ஆஃப் போட்டுட்டு இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஹஸ்பண்ட், உங்கள் ஹஸ்பண்ட் நேம் அப்படின்னா ஒய்ஃபாக போட்டு உங்களுடைய நேம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சன் ஆஃப் டைப் பண்ணிட்டு உங்களுடைய நேம், உங்கள் அப்பா நேம் வந்து செலக்ட் பண்ணி டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோர் நம்பர், நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஸ்ட்ரீட்டு, உங்களுடைய ஸ்ட்ரீட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய ஊர் வந்து நீங்கள் இதில் என்ன பண்ணுங்கள், டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய உங்கள் ஊர் என்ன ஊரோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சிட்டி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பின்கோடு அடிங்க. அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அட்ரஸ்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெர்மனன்ட் அட்ரஸ் கொடுங்க. ஸோ இது வந்து உங்கள் ப்ரூஃபில் என்னென்ன அட்ரஸ் இருக்கோ ஸோ அதை பார்த்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது அஃபீஷியல் அட்ரஸ்ஸு. அதாவது என்னென்னா நீங்கள் வந்து சப்போஸ் சென்னையில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு உங்களுடைய பிறந்த ஊர் வேறு ஊராக இருக்கலாம், நீங்கள் பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து வேறு இருக்கலாம். இல்லை வேலை பார்க்குறதுக்காக வந்து வேறு ஊரில் போய் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அங்கேயே Driving License அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த அஃபீஷியல் அட்ரஸை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அஃபீஷியல் அட்ரஸ் இங்கே செலக்ட் பண்ணிட்டு அப்படி இல்லை அப்படின்னா பெர்மனன்ட் அட்ரஸையும் கூட டைப் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது இது இருக்கோ ஸோ அது மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய மொபைல் நம்பர் இருந்தால் டைப் பண்ணிக்கோங்க. Mobile number, email address, Aadhaar card. So இது மூணும் கொடுக்கணும் கட்டாயம் கிடையாது. பட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆர்டிஓ ஆஃபீஸ் எங்கே இருக்கோ ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய டிரான்சாக்ஷன் டைப்பு, ஸோ இது பார்த்தீங்கன்னா லேர்னர் License கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் சப்டேட்டட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷு லைசன்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறவங்களுக்கு ஃப்ரெஷ் License செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து நீங்கள் எந்த ப்ரூஃபை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து எதை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ரேஷன் கார்டு கொடுக்குறீங்க அப்படின்னா ரேஷன் கார்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏஜ் ப்ரூஃப் வந்து நீங்கள் எதை கொடுக்க போகிறீங்களோ ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிட்டாங்க 4 ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வரணும். ஸோ நீங்கள் 4 ஃபோட்டோ வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து ஃபார்ம் 1 செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதுக்கு வந்து License வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, வித்தவுட் கீருனா வித்தவுட் கீரை செலக்ட் பண்ணிக்கோங்க, வித் கீருனா வித் கீர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை லைட் பண்ண போகிறேன் அப்படின்னா லைட்டுக்கு வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு சம்மந்தப்பட்டது வந்து எது வேணுமோ அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து இங்கே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் மார்க் அப்படின்னா இது வந்து கட்டாயமாக கொடுக்கணும். அதாவது உங்கள் உடம்புல எங்கெங்கெல்லாம் மச்சம் இருக்குதோ ஸோ ஐடென்டிஃபிகேஷன் வந்து ஒரு 2 இது கொடுக்கனாலும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளட் குரூப் கொடுங்க. பிளட் குரூப் கொடுத்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் வந்து எந்த டேட்டில் அவைலபிலிட்டி இருக்கோ ஸோ இதை கொடுத்துட்டு செக் அவைலபிலிட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே அதாவது அப்பாயின்மெண்ட் டேட் வந்து சொல்லிடும். ஸோ இப்போ வந்து நான் எதுவுமே ஃபில் பண்ணல, அதனால் வரல. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு செக் அவைலபிலிட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே டேட் வந்துடும். ஸோ அந்த டேட்டில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜில் இருக்கிறத நீங்கள் அப்படியே டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து ஃபில்அப் ஆகி வந்துடும். ஸோ அதை என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு பர்டிகுலர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைன் தேவைப்படும். ஸோ அதிலலாம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்கள் சைனை போட்டுக்கோங்க. சைனை போட்டுட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் டேட்டு என்ன டேட் போட்டிங்களோ அங்கேயே வந்து டைம் வந்துடும். எந்த டைமுக்கு வந்து வரப்போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லிடும். ஸோ அந்த டைமை நீங்கள் செலக்ட் பண்ணி அதே டைமிங்கில் போய் இந்த ஃபார்மை எடுத்துகிட்டு போங்க. அந்த ஃபார்மை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அங்கேயே வந்து அவங்கக்கிட்ட காமிச்சு உங்கள் வந்து நீங்கள் Driving பண்ணி Driving லைசன்ஸை வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அவங்களும் இது மாதிரி விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டும். மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.